இன்றைக்கு ஓசூர் பகுதியிலே தொடர்ந்து ஒரு 2 ஆண்டுகளாக ஆட்டோ தொழிலாளர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது. என்ன காரணம் என்றால், முதலாவதாக இங்கே ஏறக்குறைய ஏஐடிசி சங்கத்தில் 800 தொழிலாளருக்கு மேல் எங்கள் ஏஐடிசி சங்கத்தில் உறுப்பினர்கள் உள்ளனர். அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக இந்த சங்கத்தை வலிமையாகவும் அதே போல சாதாரண மக்களுக்கு அவர்கள் பிரச்சனை தீர்ப்பதற்கு அவர்கள் ஆட்டோவை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். கர்நாடக மாநில பதிவெண் கொண்ட பல டாக்ஸிகள் இன்றைக்கு கர்நாடகா மாநிலத்தில் பதிவு செய்துவிட்டு இங்கே ஓசூரிலே A1 taxi, best taxi, orange taxi, green taxi, happy taxi, Hosur taxi, இது போல பல பெயர்களை கொண்டு இன்றைக்கு ஓசூர் முழுவதும் ஓசூருடைய தமிழ்நாட்டுடைய பதிவெண் போன் நம்பரை கொடுத்து இன்றைக்கு வாடிக்கையாளர்களை குறைந்த கட்டணத்தில் ஆட்டோ 200 ரூபாய் என்றால் நாங்கள் 150 ரூபாய்க்கு உங்களை அழைத்து செல்கிறோம் என்று பொய்யான ஒரு விளம்பரத்தை கொடுத்து இன்றைக்கு சாதாரண மக்களை ஏமாற்றும் விதமாக அந்த டாக்ஸிகள் ஆயிரக்கணக்கான டாக்ஸிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் ஓசூரிலே ஆட்டோ தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர் ஆட்டோ அவர்கள் விலைக்கு வாங்கும்போது அவர்களிடம் பணம் இருப்பதில்லை. அவர்கள் யாதாவது ஒரு லோனை அதிகரித்து அந்த லோன் இடத்திலே கடன் பெற்று மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட வேண்டும். இஎம்ஐ கட்டுவதும் இல்லாமல் அது குடும்பத்தை நடத்துவதற்கு ஆட்டோ தொழில்தான் அவர்கள் தொடர்ந்து பயணிக்கப்பட வேண்டும். ஏறக்குறைய ஒசூரிலே 40க்கு மேற்பட்ட ஆட்டோ சங்கங்கள் இங்கே செயல்படுகிறது. இந்த டாக்ஸி எல்லாம் வந்தனால் இன்றைக்கு பெரும்பாலான ஆட்டோ தொழிலாளர்கள் பாதித்து இன்றைக்கு அவர் குடும்பம் நடத்த முடியாமல் சூழ்நிலை உள்ளனர்கள். அதே போல இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்து இன்றைக்கு சிற்றுந்து பஸ், மினி பஸ் கொடுப்பதாக அறிவித்து அதை மலைவாழ் மக்களுக்கு பயன்படுகிறது. ஆனால் ஓசூர் பகுதியிலே மாநகர சுற்றியும் அந்தந்த ரோட்டிலே விட்டு அந்த பஸ்ஸை குறைந்த கட்டணத்தில் இயக்கப்படுகிறது. இயக்கப்படுவது அந்த நேரத்தை குறித்து அந்த நேரத்தின் மேல இயக்கப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு குறிப்பாக ஓசூர் முதல் சிப்காட் பகுதியிலே அந்த மினி பேருந்து சிப்காட் பகுதியில் நிறுத்திவிட்டு ஒரு பஸ்ஸு புல்லு, ஒரு பஸ்ஸு பயணிகள் ஏறிய பின்பு இன்னொரு பஸ் எடுக்கப்படுகிறது. அதே போல இன்னொரு பஸ் பயணிகள் முழுவதும் ஏற்படுகிறது, இன்னொரு பஸ் ஏற்படுகிறது. இதனால் அரசாங்கத்திற்கு நஷ்டம். இன்றைக்கு அரசாங்க பொது போக்குவரத்து இருக்கிறது கார்பரேஷன், அந்த பஸ்கள் எல்லாம் இன்று காலியாக வருகிறது. மினி பஸ்கள் நிரப்பிக்கொண்டு இன்றைக்கு மக்களுக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்படுத்துகிறார்கள். இதனால் ஆட்டோ தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
சிஎஸ்ஐ, ஜூஜுவாடி, பேகப்பள்ளி, சிப்காட் ஆகிய பகுதிகளில் ஏறக்குறைய 200 ஆட்டோக்கள் இருக்கிறது. அந்த 200 ஆட்டோக்களும் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து அவர்கள் இன்றைக்கு குடும்பம் நடத்த முடியாமல் தற்கொலைக்கு தூண்டும் விதமாக இந்த அரசாங்கமும் இங்க இருக்கிற அதிகாரிகளும் துணை போகிறார்கள். அதற்காக இன்றைக்கு ஆட்டோ சங்க நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து நாங்கள் இன்றைக்கு வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் ஒரு கடிதம் கொடுத்துள்ளோம். அந்த கடிதம் அதே போல அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஒரு வார காலமாக ரேபிட் டூ வீலர் ஒரு பயனாளி அழைப்பதற்கு ஆன்லைன் மூலமாக அவர்கள் ரேபிட் மூலமாக அழைக்கிறார்கள். அவர் அழைத்து பாதுகாப்பு இல்லாத அந்த டூ வீலர் வண்டியிலே உட்காரப்பட்டு அவர் கேட்கும் இடத்தில் கொண்டு சென்று விடுகிறார்கள். அந்த ரேபிட் டூ வீலர் என்பது இந்த மாவட்டத்தை மட்டுமல்ல, தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், சென்னை, அதே போல கர்நாடகா மாநிலத்தில் இருந்து கூட அந்த டூ வீலர்கள் இயக்கப்படுகிறார்கள். ஆனால் இதனால் என்ன பிரச்சனை என்றால் அதில் பயணம் செய்யும் மக்களுக்கு உத்தரவாதம் இல்லை. எங்கே எடுத்து போய் விடுகிறார்கள், அவர் உண்மையான ரேபிட்டோ டிரைவரோ என்று தெரிவதில்லை. அதனாலும் இன்றைக்கு ஆட்டோ தொழில் பாதிக்கப்படுகிறது. இதனால் இந்த அரசாங்கமும் ஆர்டிஓ அவர்களும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் பெரும்பாலான ஓசூர்ல இருக்கிற இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான ஆட்டோ தொழிலாளர்களை ஒன்று திரட்டி நாங்கள் சாலை மறியல் தொடர்ந்து பிரச்சனை தீரும் வரை இதே அலுவலகத்துக்கு முன்பு சாலை மறியல் செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.